எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட எயிட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, மெயினானது gold rate day by day increase ஆகுது. தயவு செய்து பெண் பிள்ளை வச்சிருக்க அனைவரும் அனைவருக்கும் இந்த பதிவு, இன்றைக்கே போயிட்டு ஒரு கோல்டு ஷாப்பில் ஒரு சீட்டு கட்டி நீங்கள் முன்னேறி வர்றது நல்லது. செய்கூலி சேதாரம் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இன்றைக்கி ஒரு கிராமோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரங்க, டுவெல் தௌசண்ட் எங்கேயோ போகுது. என்னங்க பண்ண முடியும்? நடுத்தர மக்கள் வந்து ஒரு கல்யாணம் வைக்க முடியாது, ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியாது, என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு நாளும் டே பை டே வந்து increase ஆகிட்டுருக்கு. தயவு செய்து இந்த பதிவு பார்க்குற எல்லா பொதுமக்களும் இன்றைக்கே போயிட்டு பெண் பிள்ளைங்க வச்சுருக்கவங்க எல்லாரும் ஜிஆர்டியில் ஒரு சீட்டு கட்டிடுங்க. ஜிஆர்டி இல்லைனாலும் பரவாயில்ல, ஜென் ஜுவல்லரி, தங்கமயில் ஜுவல்லரி, நம்ம நதியா மேம் ஆட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கே போயிட்டு ஒரு சீட்டை வந்து கட்டி வைக்கிறது நல்லது. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு video பதிவுங்க, மக்களுக்கு share பண்ணுங்கள். இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் increase தான் ஆகுதே தவிர டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க, வாய்ப்பே இல்லை. இதுதான் உண்மை. தயவு செய்து இன்றைக்கே இந்த பதிவு பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு ஜிஆர்டியில் ஒரு சீட்டு கட்டிடுங்க, உங்களுக்கு சேஃபும் கூட. பொதுமக்கள் ஆகிய எல்லாருக்கும் இந்த பதிவை வந்து share பண்ணுங்கள். பெண் பிள்ளைகளை வச்சுருக்க அனைவரும் இந்த video பார்த்தவங்க எல்லாருக்கும் share பண்ணிவிடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. இன்றைக்கே உங்களை பற்றி யோசிச்சு, உங்கள் ஃபேமிலி பற்றி, உங்கள் குழந்தைங்களை பற்றி யோசிச்சு ஒரே ஒரு சீட்டு மட்டும் கட்டிட்டு வந்துருங்க. உங்கள் சுகன்யா.